ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து மசாலா கடலை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் வச்சுட்டு ஒரு கப் அளவுக்கு இதில் வந்து நிலக்கடலை சேர்த்துக்கோங்க. இதோட அளவு பார்த்திங்கன்னா ஒரு 1/4 கிலோ இருக்கும். ஸோ வீட்டில் இருக்க ஏதாவது ஒரு கப்பில் நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் எடுத்துக்கோங்க. இதை வந்து சேர்த்துட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு நிமிஷம் வந்து நீங்கள் இதை வந்து வறுத்துக்கோங்க. ஒரு நிமிஷம் நம்ம ஹை ஃப்ளேமில் வறுக்கும் பொழுது இந்த கடலை வந்து கலர் மாறி வரும். அதாவது கருகிறது மாதிரி இருக்கும் மேலே தோல் பார்த்திங்கன்னா. அப்போ வந்து ஸ்டவ்வை நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. உங்களுக்கு பார்க்கும்பொழுது தெரியும் கலர் மாறி இருக்கு இல்லையா? இந்த ஸ்டேஜில் நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா ஒரு 3 நிமிஷம் நீங்கள் வந்து இதை வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. இது வந்து பச்சை கடலை, அதாவது நம்ம கடையில் வந்து பச்சையாக தான் வாங்கிட்டு வந்திருக்கோம். இதை வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். கடைகளில் வறுத்த கடலையும் கிடைக்கிது. ஸோ அது வந்து ஒரு டைம் வந்து நல்லா இருக்கிறது இல்லை. அதனால் நான் வந்து வாங்கிட்டு வந்து வீட்டிலையே வறுத்துக்கிறது. இது போல் வறுத்து நல்லா ஆற விட்டுட்டு வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. நீங்கள் இதில் வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் கடலை வந்து சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி 1/4 கிலோ அளவுக்கு எடுத்திருக்கேன். வேறு பாத்திரத்துக்கு மாற்றின கடலையில் ஒரு 2.5 டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு வந்து சேர்த்துக்கோங்க. இது கூடவே 1/2 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கூடவே கடலை மாவு பார்த்திங்கன்னா நான் அதே அளவு 2.5 டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. அரிசி மாவு 2.5 டீஸ்பூன் எடுத்திருக்கேன். ஸோ அதே அளவு கடலை மாவும் எடுத்துக்கோங்க. கடலை மாவு சேர்த்துட்டு இது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. இதில் வந்து கலருக்காக நம்ம வந்து ஃபுட் கலரும் சேர்க்கலை, காஷ்மீரி சில்லி பவுடரும் சேர்க்கலை. நம்ம சேர்த்துருக்க இந்த தனி மிளகாய் தூள் கலரே நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ சேர்த்துட்டு இப்போ வந்து தேவையான அளவு இதில் உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு இதில் வந்து ஒரு 20 பல் வந்து பூண்டு தட்டி சேர்த்துக்கோங்க. நான் தோல் உரிக்கலை, அப்படியே வந்து பூண்டு வந்து நல்லா நசுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து இதோட சேர்த்து லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி தெளிக்காமல் மிக்ஸ் பண்ணணும். ஸோ அந்த மசாலா நம்ம சேர்த்துருக்க மாவு இதெல்லாம் ஒன்று சேரணும். அதனால் நம்ம வந்து தண்ணி சேர்க்காமல் முதல்ல வந்து ஒரு டைம் கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு இப்போ வந்து இந்த கடலையில் பார்த்திங்கன்னா நான் சூடான எண்ணெய் வந்து ஒரு குழிக்கரண்டி அளவு சேர்க்குறேன். எண்ணெய் பார்த்திங்கன்னா ரொம்ப சூடாக இருக்கணும். எண்ணெய் நம்ம சேர்த்ததும் அது வந்து பொரியணும். ஸோ அந்த அளவுக்கு சூடாக இருக்க மாதிரி பார்த்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் வச்சு நீங்கள் வந்து கலந்துக்கோங்க. ஏன்னா நம்ம எண்ணெய் சேர்த்துருக்கோம், அது வந்து சூடாக இருக்கும். ஒரு ஸ்பூன் வச்சு நீங்கள் கலந்து விட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் நேரத்தில் வந்து நல்லா ஆறிடும்.
ஸோ அதனால் முதல்ல ஸ்பூன் வச்சு கலந்துக்கோங்க. அதுக்கப்புறமா கை வச்சு கலந்துக்கோங்க. உடனே நீங்கள் கை வச்சு கலந்துட்டிங்கன்னா கை வந்து சுட்டுடும். ஸோ கவனமாக செஞ்சுக்கோங்க. இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டு நம்ம வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ வந்து கொஞ்சமாக தண்ணி தெளித்து முதல்ல பிசைஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பத்தலைன்னா நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். இதுக்கு ரொம்பவே கம்மியான தண்ணி தான் செலவாகும். ரொம்ப அதிகமாகவும் தண்ணி வந்து நம்ம சேர்க்க போகிறதில்ல. ஸோ நல்லா பிசைஞ்சிங்கன்னா உங்களுக்கு தெரியும். ட்ரையாக இருக்க மாதிரி இருந்தால் நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி தெளித்து விட்டு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நான் தண்ணி தெளிக்கிறது போல் நீங்கள் தெளிச்சுக்கோங்க. ஊற்றுனீங்கன்னா லிக்விட் மாதிரி ஆயிரும். அப்புறம் கடலையில் பார்த்தீங்கன்னா மசாலா வந்து ஒட்டாது. ஸோ தண்ணி தெளித்து தெளித்து விட்டு நீங்கள் வந்து கொஞ்சம் கெட்டியாக இருக்க மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இது வந்து கரெக்டாக இருக்குது. உங்களுக்கு பார்க்கும்பொழுதே தெரியும் மசாலா ஒட்டாதது போல் தான் இருக்கும். நம்ம வந்து எண்ணெயில் சேர்க்கும் பொழுது அதில் வந்து மேலே மசாலாலாம் வந்து நல்லா ஒட்டியிருக்கும். நல்லா வெந்து வரும் பொழுது மசாலா இருக்கும். ஸோ இது போல் கொஞ்சம் உதிரி உதிரியாக வர்றது போல் நீங்கள் வந்து தண்ணி தெளித்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து பிசைஞ்சாச்சு. இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இது பொரிக்க தேவையான அளவு எண்ணெய் வந்து ஹீட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் வந்து நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுருக்காதீங்க, மீடியம் ஃப்ளேமில் ஹீட் பண்ணிக்கோங்க. ஆயில் நல்லா ஹீட் ஆனதும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த கடலையை வந்து ஆயில் இது போல் அப்படியே உதுத்து விடுங்க. ஒன்று ஒன்றா வந்து விழுகிற மாதிரி உதுத்துக்கோங்க. எண்ணெயில் சேர்க்கும் பொழுது எண்ணெய் வந்து வெளியில் தெறிக்கும். ஸோ சேஃபாக வந்து இதை போட்டு பொரித்து எடுத்துக்கோங்க. கையில் வந்து எண்ணெய் தெறிக்கும். ஸோ கவனமாக வந்து பார்த்து செஞ்சுக்கோங்க. இதெல்லாம் எண்ணெயில் வந்து சேர்த்துட்டு ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு நல்லா மொறுமொறுன்னு வர வரைக்கும் வேக வைங்க. ரொம்ப சீக்கிரத்துலேயே வந்து வெந்து வந்துடும். ஸோ ஆல்ரெடி நம்ம வந்து கடலை வறுத்து தான் போட்டிருக்கோம். ஸோ அதுவும் வந்து சீக்கிரமாக கிறிஸ்பி ஆகிடும். ஸோ சாப்பிட்றக்கும் ரொம்பவே கிறிஸ்பியாக தான் இருக்கும். ஒரு மாதிரி வத வதன்னு இருக்காது. ஸோ ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு நல்லா வந்து வேக வைங்க. இதில் அந்த பபுள்ஸ் வருது பாருங்கள், அது வந்து கொஞ்சம் அடங்கணும். அதான் அந்த சலசலப்பு இருக்குது சொல்லுவாங்க. அது வந்து கொஞ்சம் அடங்கினதும் நம்ம வந்து இதை திருப்பி விட்டு ஆயிலிருந்து வெளியில் எடுத்துக்கலாம். இப்போ வந்து நல்லாவே வெந்திருக்கு. ஸோ இப்போ இதை வந்து ஒரு டைம் கலந்து விட்டு இதை வந்து ஆயிலிருந்து வெளியில் எடுத்துடலாம். இதை இப்போ வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு மீதம் இருக்க இந்த வேர்க்கடலையை வந்து மறுபடியும் வந்து எண்ணெய் நல்லா ஹீட் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம இருக்க கடலையெல்லாம் வந்து ஆயிலில் சேர்த்து நல்லா போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒரு கொத்து கருவேப்பிலை வந்து கடலை வேகும் பொழுது நீங்கள் போட்டு பொரித்து எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சு வரணும், நல்லா கிறிஸ்பியாக இருக்கணும். அப்போ தான் வந்து சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும், அதோடய ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும்.
ஸோ இப்போ இதை வந்து கலந்து விட்டு இதை வந்து வெளியில் எடுத்துடலாம். நான் இருக்க எல்லாமே வந்து கடலையெல்லாம் பொரித்து எடுத்துட்டேன். இப்போ இதெல்லாம் வந்து வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். அவ்வளோதான். ஈஸியாக ரொம்பவே சிம்பிளாக குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரியும் அண்ட் ஹெல்த்தியாகவும் வீட்லேயே வந்து நம்ம ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுத்துடலாம். ஸோ மறக்காமல் இதை வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். வீட்டில் இருக்க யாருமே நம்ப மாட்டாங்க நம்ம வீட்டில் தான் செஞ்சோம் அப்படின்னா. அந்த அளவுக்கு டேஸ்ட்டும் இருக்கும், அதில் அந்த கிறிஸ்பினஸ் அப்படியே இருக்கும். ஸோ மறக்காமல் மிஸ் பண்ணாமல் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்தது அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். இதே போல் நிறைய வீடியோ நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம், செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.